இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரியான கத்தி குத்து சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார்.
சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு அறிக்கையா சொல்றவர் ஏன் வந்து அந்த டாக்டரை போய் பார்க்கல? எதிர்கட்சி வந்து பார்த்தாங்க, அதை வந்து ஒரு ஜனநாயகமா நாங்க ஏத்துக்கிறோம். நீ ஏன் பார்க்கல?
அறிக்கை விட்டுருக்கேன்ல.
அரசியல்ல களத்துல நிக்கணும். இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரா? இது வரைக்கும் ஊடகத்தை சந்திச்சு ஒரே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரா? கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா அவரோட சாயம் வெளுத்துரும். போக்கிரின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு இவர் என்ன பண்ணுவாரு? டாக்டர் கழுத்துல கத்தியை வச்சு நான் வந்து அதை பண்ணிடுவேன், நீ என்ன அப்ப நீ என்ன என்ன வந்து சொல்ல வரும் ரசிகர்களுக்கு? ஒரு ஒரு ஒன்னு ஹீரோவா பார்த்தவனுக்கு நீ டாக்டர் கழுத்துல கத்தி போகணும், எனக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் கழுத்துல கத்தி கத்தி வைக்கணுமா? இல்ல வந்து இப்ப நீ பொலிட்டீஷியனா மாறினதுக்கு அப்புறம் நீ என்ன சொல்ல? இப்போ அவங்க ரசிகர்களே குழம்பி போயிருக்காங்க sir.
R S S வேட்பாளர்.
ஆர்எஸ்எஸ் ஆல் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக மோடி நிறுத்துறாங்க, ஆர்எஸ்எஸ் தான் நிறுத்துது. அப்ப போய் கோவையில சந்திச்சாரா இல்லையா? வெளியில வந்து என்ன சொன்னாரு? என் குருஜியை நான் சந்திச்சுட்டு வந்தேன்னு சொன்னாரா? ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட நீங்க இன்டர்வியூ கொடுங்க, நாங்க அந்த இன்டர்வியூ டெலிகாஸ்ட் பண்றோம். இப்போ இன்டர்வியூன்றது கட் ஷார்ட் இருக்கும், cuts and cut and paste இருக்கும், எடிட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கு கூட நீ தயங்குற, திருப்பி அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையாகி போயிடுன்ட்டு திருப்பியும் அவர் நடிக்க போவார், நடிக்க போக வைப்போம்.
Vaagai Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி நிர்வாகி திருமிகு dinesh velan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
பாஜகவினுடைய ஹெச் ராஜா அவர்கள் வந்து இன்னைக்கு மதுரையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. என்னன்னா, இந்த ம மருத்துவர்களுடைய கிண்டி மருத்துவமனையில் வந்து அந்த கத்தி குத்து சம்பவம் அதை ஒட்டி அவர் பேசியிருக்கிறாரு. இதுதான் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கத்திக்குத்து சம்பவம் வந்து யாரும் வந்து அது நியாயப்படுத்தலை. திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசோ அதை வந்து ஒருபோதும் நியாய நியாயப்படுத்தவும் இல்லை. அது நடந்திருக்கக்கூட கூடாத விஷயம். அது கண்டிப்பாக அதை தவிர்த்திருக்கலாம். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல உடனே எங்களுடைய துணை முதலமைச்சரும் அண்ணன் மா சுப்பிரமணியம் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் களத்தில் இருந்திருக்காங்க. அங்கே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, அந்த பையனோட அந்த பையன் விக்னேஷ்ன்ற பையனோட தம்பியை ஒரு இன்று இன்று மீடியாக்கள் பார்த்தது தான். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த டாக்டர்கிட்ட நாங்கள் முன்னாடி பார்த்தோம், எங்கள் அம்மாவுக்கு முடி முடியாத சூழ்நிலை, கேன்சரில் இருந்தாங்க, எல்லாத்தையும் தெளிவுபடுத்துகிறான். அதில் சொல்கிறான், நான் இந்த டாக்டரை பார்த்துட்டு நாங்கள் கிராஸ் செக் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரைவேட்டில் எங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சு நாங்கள் வெளியில் கடன் வாங்கி நாங்கள் வெளியில் பார்த்து கிராஸ் செக் பண்ணதில் அது நம்ம சொல்லக்கூடாது அந்த பட் டாக்டர் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்றது ஒரு ப்ரைவேட் டாக்டர் சொன்னதாக அவர் வந்து ஒரு கொடுத்து ஐ மீன் ஒரு ஒரு அலிகேஷனாக சொல்லியிருக்கார் அந்த டாக்டர் மேலே. அதனால் உணர்ச்சி வயப்பட்டு தான் அந்த விக்னேஷ்ன்ற பையன் அது அது பண்ணது முற்றிலும் தப்பு. யாரும் அதை வந்து இல்லைன்னு மறுக்கலை. அது வந்து ஒரு அரசின் மீதோ ஒரு அரசின் காழ்ப்புணர்ச்சியின் மீதோ எச் ராஜா போன்ற ஆட்கள்லாம் பேசுறது வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது. காரணம், அது ஒரு தனிப்பட்ட இரண்டு பேருக்கு கிட்ட ஒரு சண்டை மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. தன்னோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக பார்க்கலன்ற உணர்ச்சியில் ஒரு பையன் செஞ்சுட்டார். பட் அதையும் மீறி அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அங்கே அவங்களுக்கு துரிதமாக என்ன நடவடிக்கை ம மருத்துவருக்கு எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக செஞ்சுருக்காங்க. ஹெச் ராஜா பேசுகிறாரு அப்படின்னா அவர் லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக பேசுகிறாரு. காரணம் என்னன்னா, இன்னொரு பத்து நாள் தான் அண்ணாமலை வந்துட்டாருன்னா ஒரு யானை சவாரியிலேருந்து கீழே இறங்குடா தம்பின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இவர் இறக்க போகிறாங்க.
ஹெச் ராஜா வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவர்
முதல்ல ராஜ ஹெச் ராஜா அவர்கள் தேர்தல் நின்று ஜெயிச்சிருக்காரா? சாரணர் இயக்கத்தில் தோத்த படுதோல்வி அடைந்த ராஜா அவர்கள் எப்படி, நீங்க எதை வச்சு சொல்றீங்க, எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னு தெரியல. அண்ணாமலை வந்துட்டாருன்னா இவர் ஆட்டோமேட்டிக்காக ஓரம் போயிடுவார். இப்போ லைம் லைட்ல இருக்கணும், இன்னொரு பத்து நாள் இருக்கு, ஏதோ கொஞ்சம் ஓடணுன்றதுக்காக ஓடுறாரே தவிர அதை தாண்டி அவர் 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 பேசுனதுல ஒரே ஒரு சின்ன சாராம்சம் கூட கிடையாது. அவர் வந்து டிராவிடியன் ஸ்டாக் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவ பார்க்குறார். அது வந்து ஒரு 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 பர்சனல் அட்டாக், அது கிட்டத்தட்ட ஒரு பர்சனல் அட்டாக். ஒரு ஒரு இது கவர்மெண்ட் மீதான ஒரு குற்றச்சாட்டாக இருந்திருந்தால் மருத்துவர்கள் போராட்டம் பின்வாங்கியிருக்க மாட்டாங்க. மருத்துவர்கள் மரு கவர்மெண்ட்ல இருந்து போய் பேசியிருந்தாலும் அவங்க அதில் ஒரு கரெக்டான ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் அதை பின்வாங்கினாங்க, இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டாங்க. ஹெச் ராஜா சொல்கிற கமிட்மெண்ட் ஃபால்ஸ் கமிட் கமெண்ட்லாம் நம்ம வந்து பதில் சொல்லவே முடியாது.
இப்போ நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான கத்தி குத்து சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார்.
அவர் வந்து சொல்கிறாரு, வெறும் அறிக்கையாக தான் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் வெறும் எல்லாத்துக்குமே அறிக்கை மட்டும்தான். சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு அறிக்கையாக சொல்கிறவர் ஏன் வந்து அந்த டாக்டரை போய் பார்க்கல? நீ பார்க்கலாம்ல, எதிர்கட்சி வந்து பார்த்தாங்க, அதை வந்து ஒரு ஜனநாயகமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீ ஏன் பார்க்கல?
அறிக்கை விட்டுருக்கேன்ல.
அறிக்கை மட்டுமே இது என்ன சார் படமா? இது ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து நான் ப நான் அந்த டைலாக் டெலிவரி கொடுத்துட்டு ஒரு ஒரு படத்தில் நடிச்சுட்டு போகிறது மாதிரி இது கிடையாது. அரசியலில் களத்தில் நிற்கணும். இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரா? இது வரைக்கும் ஊடகத்தை சந்திச்சு ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரா? கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அவரோட சாயம் வெளுத்துரும். அவர் வந்து என்ன ஸ்டாண்ட்ல இருக்காரு, அவர் என்ன என்ன அரசியல் நிலைப்பாடுல இருக்காருன்றது தெரிஞ்சிடும். அதனால தான் வெறும் அறிக்கையில மட்டுமே வெறும் அறிக்கையில மட்டுமே ஒரு அரசியல் நடத்த முடியாது சார்.
இல்ல, தெரிவில்லாம ஒரு கட்சியை தொடங்கி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு மாநாடு நடத்துற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்க முடியுமா?
சார் மாநாடு மாநாடு எல்லாமே இப்போ இது வரைக்கும் இப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் மாநாடு தான் பேசுறீங்க. மாநாடுல ஒரு நாலு தலைவர்களை நிற்க வச்சாங்க. அதை பற்றி நான் டீகோட் பண்ணணும். நாலு தலைவர்களை ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணியோ இல்லை இதுவோ நிற்க வச்சாங்க. அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார் அம்மையார், ஐயா காமராஜர், அதுக்கப்புறம் அம்பேத்கர் ஐயாவை நிற்க வச்சாங்க. நீ அவங்களுக்குன்னு தத்துவார்த்தம் ஒன்று இருக்கு, அவங்களோட கோட்பாடுன்னு ஒன்று இருக்கு, அவங்க பின்பற்றுற ஒரு வழிமுறைன்னு இருக்கு. நீ எதை நீ எடுக்கிற?
வேலுநாச்சியார் அம்மையார் இருக்காங்க. அந்த அம்மையார் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அது அதை தாண்டி அந்த அம்மையார் ஒரு தத்துவார்த்தமாக எதுவும் பேசலை, அவங்களும் ஒரு கோட்பாடு கிடையாது. பட் அந்த அம்மா வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அந்த அம்மாவை பெரிதும் மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கவங்க. ஐயா காமராஜர் ஐயா வந்து தத்துவார்த்த ரீதியாக ஒரு சித்தாந்த ரீதியாக வழி செயல் செயல்பட்டவர். காரணம், அவர் வந்து காந்தியத்தை ஏற்றுக்கிட்டாரு, காங்கிரஸ்ல இருந்தார். நீ எதை ஏற்றுக்கிற? விஜய்ன்றவர் நான் அரசியல்வாதியா ஐயா காமராஜரை பார்க்குறேன், நான் எதை ஏற்றுக்கிறேன் சொன்னியா? சொல்லலை. ஐயா பெரியார், பெரியார் வந்து திராவிடத்தின் தூணா இருந்தவர், திராவிடத்தின் மறு உருவமா இருந்தவர். நீ திராவிடத்தையே ஏத்துக்கல.
அவர் திராவிட மாடல்ன்ற பேர்ல நடக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சியை எதிர்க்கிறாருல்ல.
ஆ கிடையாது கிடையாது. நீங்க வந்து இதுல தான் முரண்படுறீங்க.
ஆ. ஆ.
எப்படி முரண்படுறீங்கன்னா, பெரியார்ன்றவர் திராவிடத்தை ஏத்துக்கிட்டார். திராவிடம்ன்றதே எங்கன்னா ஒரு சாதிய ஒழிப்பு தான் அதோட பேஸ் சார்.
ம், ம், ம்.
சாதிய ஒழிப்பு தான் ஒரு திராவிடத்தினுடைய பேஸ்ன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதனால தான் ஐயா பெரியார் வந்து இந்து மதத்தை எதிர் எதிர்த்தாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
ரைட். ஸோ நீ என்ன சொல்ற, எனக்கு வந்து அந்த அந்த ஒரு கொள்கையை தவிர்த்து நான் மீதி எல்லாத்தையும் பெரியார் ஏற்றுக்க, அதுலேயே நீ முரண்படுறேன்னு சொல்றேன்.
ம், ம், ம்.
ஒன்று, நீ அந்த மூணு நாலு பேர்ல இருக்கவங்க என்ன, அது அதை தாண்டி ஐயா அம்பேத்கர் அம்பேத்கர் ஐயா இருக்காங்க. இது நான் இன்னொரு ஒரு சேனல்லேயே நான் பேசும்போது சொன்னது தான். அம்பேத்கர் ஐயா வந்து ஜாதியை ஒழிக்க முற்பட்டவர்.
ம்.
இது வந்து ஐயாவை பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, ஐயாவை வந்து அம்பேத்கர் ஐயா வந்து ஏற்றுக்காதவங்க இருக்கிறாங்க.
ம்.
ரைட். அவரை பற்றி அடிச்சுவடி கூட தெரியாதவங்க கூட அவர் என்ன பண்ணாருன்றது ஃபஸ்ட்டு சொல்ல போகிறது ஜாதியை ஒழிக்க வந்தவர் தான் சொல்லுவாங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணாருன்னா ஜாதியை ஒழிக்க முற் முற்பட்டாருன்னு சொல்லாமல் அப்படியே மாற்றி சொல்லிட்டார்.
ம். ம்.
அதை ஆதரிச்சு போனாருன்னு சொல்லிட்டார்.
ம்.
அதுவே பெரிய தப்பு. அதை வந்து எழுதி கொடுத்ததை படிச்சுட்டார்.
ம்.
எழுதி கொடுத்தவன் தப்பாக தான் எழுதி கொடுத்துருக்கான். ரைட். நீ ஒரு ஆக்டர் தான், நல்ல ஆக்டர்ன்றதை அந்த ஸ்டேஜில் நிரூபிச்சிட்ட. அதை கூட மாற்றி படிக்கணுன்றது கூட உனக்கு அறிவில்லையே. சரி, இவங்க நாலு பேரையும் நிற்க வச்சுட்டீங்க சார். தத்துவார்த்த ரீதியாக அவங்களை அவங்க யாரை நீ பின்பற்றுற? திராவிடம்னா என்ன? இது வரைக்கும் டிவி ஷோஸில் எவ்வளோ டிபேட் நடக்குது, எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. யாரோ ஒருவர் அந்த விஜய் கட்சியிலேருந்து வர்றவங்க யாரோ ஒருவர் திராவிடத்தை பற்றி என்னன்னு இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? தமிழ் தேசியத்தை பற்றி என்னன்னு பேசியிருக்காங்களா? தமிழ் தேசியம்னா என்னன்னா சாதியற்ற சமூகமே தமிழ் தேசியம்னு ஐயா ப ஐயா வந்து பண்டித பண்டிதர் ஐயா அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்காங்க. சாதியை ஒழிக்கிறதுக்கு முற்பட்டதுக்கு நீ என்ன செஞ்சிருக்க இது வரைக்கும் நீ என்ன எதனா சொல்லியிருக்கமா? இதை நான் செய்ய போறேன், ஃபியூச்சர் பிளான்ஸ் இது வரைக்கும் எதனா சொல்லியிருக்கேன். வெறும் வெற்று அறிக்கையை வச்சு இவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு ஏதோ படத்துல நடிச்சு ஒரு இரநூறு கோடி வாங்கிறோம், முந்நூறு கோடி வாங்க, அந்த மாதிரி நம்ம இதில் பண்ணிடலாம் நினைச்சிருக்காரு. ஒரு போதும் முடியாது. தமிழக மக்கள் அவ்வளோ முட்டாள்தனமா யாரையும் எடை போட மாட்டாங்க.
அதனால வந்து விஜய் வந்து அறிக்கையினாலேயே வந்து ஒரு ஆட்சியை இது பண்ணிடுவாரு, மாநாடு போட்டுட்டாரு. முதல்ல மாநாடுல உன் தத்துவத்தை தெளிவுபடுத்தலையே. திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரண்டு கண்கள்னு சொல்ற. தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, அதை இது வரைக்கும் விளக்கி பேசியிருக்காரா? அப்புறம் அவரு வந்து அவரோட அவரோட களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் சந்திப்போம் சார். அவர் அதுல தெரிஞ்சிடும். திருப்பி அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையாகி போயிடுன்ட்டு திருப்பியும் அவர் நடிக்க போவார், நடிக்க போக வைப்போம்.
இல்ல, இப்போ அவர் இந்த கத்தி குத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றது என்னன்னா, தமிழக அரசினுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கறதுனாலதான் இந்த சம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இதுல சட்டம் ஒழுங்கு சரியில்லாத போறதுக்கு அவர் சொல்றதுக்கும் கத்திக்குத்துக்கும் பெரிய முரண்பாடு இருக்கு சார். காரணம், இது வந்து ஒரு பர்ஸ் அது முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னது போல தான், இது வந்து ஒரு பர்சனல் அட்டாக்காக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஒருவேளை இது வந்து சட்டம் ஒழுங்கு லெவலுக்கு அவர் போர்ட்ரே பண்ற லெவலுக்கு பூதாகரமாக்குற லெவலுக்கு அதுல விஷயம் இருந்திருந்தா மருத்துவர்கள் ஏன் அவங்க போராட்டத்தை பின்வாங்குறாங்க? அதுலயே அதுக்கு விடை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு சார். நம்ம அதை தாண்டி இதுல விவாதிக்கிறதுக்கான இதுவே இல்லை. அவர் அவருடைய மீடியாலலாம் பேசியிருக்காரு, நான் நலமா இருக்கேன், நல்லா இருக்கேன், திருப்பி நான் வந்துருவேன்ற லெவலுக்கு அவர் பேசியிருக்காரு. தமிழக அரசு அவர் பின்னாடி இருக்கும், இருக்கு. இது சட்டம் ஒழுங்குன்ற லெவலுக்கு, சட்டம் ஒழுங்குன்னா என்னன்றது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்றது என்னன்றது அவருக்கு இன்னும் தெரியல. ஏன்னா அவர் வந்து அவரோட காட்ஃபாதர் மோடியோ அவங்கெல்லாம் அவர் இன்னும் பார்க்கணும்
இல்லை, இப்போ வந்து எதுக்கு அவருக்கு காட்ஃபாதர் மோடி, அவருக்கு மோடி தான் வந்து இயக்குறாருன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார். ரெண்டு விஷயம் தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை, ஒன்று திராவிடத்தின் பக்கம் நில், இல்லையா அது எதிர்பக்கம் நில்.
ம்.
நீ எந்த பக்கம் நிக்கிறன்னு நீ சொல்லலைன்னா திராவிடத்தின் பக்கம் நிக்கல
இப்ப திமுக இப்ப திமுக பக்கத்துல நிக்கல அப்படிங்கிறதுக்காண்டி பிஜேபியினுடைய ஆளுன்னு சொல்லிடலாமா?
சார். இப்போ அதிமுகவை நாங்கள் அப்படி சொல்லலையே, அதிமுகவை நாங்கள் அப்படி சொல்லலை. அவங்க வந்து எமர்ஜென்சியை எதிர்க்காதவங்க எல்லாம் அவங்க மேலே ஆயிரம் ஆயிரம் விமர்சனம் இருக்கு. பட் அந்த திராவிடத்தின் பக்கம் தான் நிற்கிறாங்க. ஒரு ஏதோ ஒரு விஷயம் திராவிடத்திற்காக வரும்போது, மக்களுக்காக வரும்போது திராவிடத்தின் சார்ந்து தான் அவங்களும் போவாங்க. பட் விஜய் அப்படி இல்லையே, அந்த அந்த போக்கு காமிக்கலையே சார். அது இல்லாமல் இதுவும் நான் இப்போ ஒரு இன்டர்வியூவில் சொன்னது தான், இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே கோவையில் போயிட்டு விஜய் அவர்கள் மோடியை சந்திச்சார். அப்போ வந்து அவர் வந்து வேட்பாளராக நிறுத்த நிறுத்த நிறுத்தப்பட்ட ஆர்எஸ்எஸ் ஆல் ஆர்எஸ்எஸ் ஆல் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளராக மோடி நிறுத்துறாங்க. ஆர்எஸ்எஸ் தான் நிறுத்துது. அப்போ போய் கோவையில் சந்திச்சாரா இல்லையா? வெளியில வந்து என்ன சொன்னாரு? என் குருஜியை நான் சந்திச்சுட்டு வந்தேன்னு சொன்னாரா? சொன்னார் இல்ல. அப்போ நம்ம எப்படி என்ன ஆர்எஸ்எஸோட ஆர்எஸ்எஸோட பிளான் அதுதான் சார். ஆர்எஸ்எஸ் வந்து they will not ஒரு ஷார்ட் டேர்ம் வந்து கோல் எடுத்துக்க மாட்டாங்க. லைக் அவங்க லாங் லாங் டேர்ம் ப்ராசஸ் தான் போவாங்க. அப்படி தான் நாங்கள் விஜயை பார்க்குறோம். அது அது ஒரு ஒரு விஷயத்துலையும் அவர் ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டே வர்றார். அது வந்து இன்னும் போக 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 அவர் தெரிஞ்சிடும். அவருக்கும் சீமானுக்கும் தான் பேட்டில் நடக்குது.
கரெக்டுங்களா?
ஓகே.
திமுகக்கும் விஜய்க்கும்ன்றது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலாமே தவிர அது ஒருபோதும் இல்லை. அதை அதை வந்து மீடியாக்கள் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். சீமானுக்கு இருக்கிற இந்த எட்டு பர்சன்ட்டுக்கும் விஜய்க்கும் தான் பிரச்சனை வருமே தவிர ஒருபோதும் திமுகவை ஒரு தொடவோ அந்த அந்த இலக்கை தொடர்றதுக்கு விஜய்க்கெல்லாம் வந்து பல வருஷங்கள் ஆகும். அதுக்கு அதுக்கு எங்களுக்கு எங்கள் கட்சியை வழிநடத்துறதுக்கான தலைவரும் நாங்கள் வழி கண்டெடுத்தாச்சு. ஸோ விஜய்க்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இல்லைன்றது விஜய் புரிஞ்சுப்பார் கூடிய சீக்கிரத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, அந்த அந்த திருப்பி திருப்பி அந்த இந்த இந்த விஷயத்தையே பேசிகிட்டு இருக்காரு, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. ம்.
ஆனால் விஜய் என்ன முது முன்னுதாரணமாக இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு ஏன் சொல்ல முடியுமா? போக்கிரின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த அம்மா அவங்க அந்த அந்த படத்தில் ஒரு காதலியினோட ஏதோ ஒரு சீனில் வந்து காயப்பட்டிருப்பாங்க.
காயப்பட்டுருவாங்க.
அந்த அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவர் என்ன பண்ணுவார், டாக்டர் கழுத்தில் கத்தியை வச்சு நான் வந்து அதை பண்ணிடுவேன், நீ என்ன அப்போ நீ என்ன என்ன வந்து சொல்ல வரும் ரசிகர்களுக்கு?
ம்.
ஒரு ஒரு ஒன்று ஹீரோவாக பார்த்தவனுக்கு நீ டாக்டர் கழுத்தில் கத்தி போகணும், எனக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நான் கழுத்தில் கத்தி கத்தி வைக்கணுமா, இல்லை வந்து இப்போ நீ பொலிட்டீஷியனாக மாறினதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல? இப்போ அவங்க ரசிகர்களே குழம்பி போயிருக்காங்க சார்.
ம்.
இப்போ நீ என்ன முன்னுதாரணத்தை நீ செட் பண்றன்றே தெரியலையே.
சார் இல்ல சார், இப்போ எல்லாருமே இப்ப நிறைய பேர் என்னன்னா அந்த போக்கிரி படத்துல ஒரு சீனை வச்சுட்டு இந்த சீனை வச்சுதான் அவன் போய் கத்தி எடுத்து போய் மருத்துவரை போய் தாக்கி இருக்கிறான் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா?
ம் ம்
அந்த படத்தை வந்துட்டு அது படமா தானே சார் இருக்குது, அது அது அதை எடுத்து பண்றாங்கன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
அதுதான் சார், அவரு தானே சார் சொல்றாரு, என் படம் தான் வந்து எல்லாமே, என் உலகமே என் படம் தான், என் படம் தான் வந்து என் ரசிகர்கள் என்னை கொண்டு வந்துச்சு, என் படத்தால தான் வந்து நான் எல்லாமே சாதிச்சேன்னு சொல்றாருல்ல.
ம். இல்ல அப்படி சொன்னாலும் டைரக்டர் தானே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ
அது டைரக்டர்.
நீ தானே நடிக்கிற சார், இது வரைக்கும் நீ நடிகர் தான் சார்.
ம்.
அந்த மாநாட்டிலையும் விஜய் நடிகர் தான், இது வரைக்கும் விஜய் நடிகராக தான் பார்க்குறோம். அவரை ஒருபோதும் யாரும் வந்து அவரை பொலிட்டீஷியனாக பார்க்கவே முடியாது, ஒரு அரசியல்வாதியாக பார்க்க முடியாது. ஏன்னா அவர் இது வரைக்குமும் நடிச்சுட்டு தான் இருக்காரு சார். ஒரு நியூஸ் கூட வெளியில வந்துச்சு, அந்த நியூஸ் எவ்வளோ நம்பகத்தன்மையான நியூஸ்னு தெரியல, பட் ஆனால் அது சொல்கிறேன் பாருங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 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 மூத்த பத்திரிகையாளர், பேர் சொல்ல விரும்பலை, ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுங்க, நாங்கள் அந்த இன்டர்வியூ டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இப்போ இன்டர்வியூன்றது கட் ஷார்ட் இருக்கும், cuts and cut and paste இருக்கும், எடிட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுக்கு கூட நீ தயங்குற, அதுக்கு கூட நீ தயங்குற. நேரடியாக ஒரு அது அதுக்கு என்ன கேட்டிருக்காரு, நீங்கள் கொஸ்டின்ஸ் கொடுத்துருங்க, ஆன்சரை நான் சொல்லிடுறேன். கொஸ்டின்ஸும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆன்சர் அதுக்கு என்ன வரும்னு நீங்கள் சொல்லி உங்க எழுதி கொடுங்க, நான் சொன்னதா கடைசியில் நீங்களே போட்டுருங்கன்னு சொல்கிற லெவலுக்கு ஒரு ஒரு அரசியல்வாதி இருப்பாருன்றா தமிழகத்துக்கு இதுதான் முதல் முறையாக இருக்கும். அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, எம்ஜிஆர், நம்ம எம்ஜிஆர் மாதிரி நம்ம வந்துடலாம். எம்ஜிஆர் அவர் படத்தில் ஒருபோதும் மது அருந்தியதாகவோ, சிகரெட் பிடிச்சதாகவோ, இல்லை பெண்களை இழிவாக பேசியதாகவோ, பெண்களை தவறாக சித்தரித்ததாகவோ ஒரு காட்சி நீங்கள் காட்ட முடியாது.
பட் விஜய் அப்படி செஞ்சாரா? எத்தனையோ படத்தில் சிகரெட் பிடிச்சிருக்காரு, எத்தனையோ படத்தில் ம மது மது அருந்திருக்காரு, எத்தனையோ எத்தனையோ படங்களில் பெண்களை கேவலமாக சித்தரித்து கேவலமாக பேசியெல்லாம் இருக்கார். இவருக்கும் அவருக்கும் பெரிய கம்பேரிசன் இருக்கு. அதை வந்து ஃபர்ஸ்ட் விஜய் புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து அவர் அவர் நினைச்சிட்டு இருக்காரு எம்ஜிஆர் போல நம்ம வந்துடலாம், எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்த ரூட்னால இவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. எம்ஜிஆரே திராவிடத்தால் வளர்க்கப்பட்டவர் தான், திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்க்கப்பட்டவர் தான். அதை ஃபர்ஸ்ட் விஜய் ஏற்றுக்கணும். திராவிட திராவிடத்தை தாண்டி, திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி இந்த தமிழ்நாட்டில் வேற யாரும் அரசியல் பண்ண முடியாது இருந்ததை விஜய் புரிஞ்சுக்கணும். அது புரிய வைப்போம் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில்.
திமுக தான் ஒரே கட்சின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் சார், திமுக திரா திராவிடத்துக்கு முன்னாடி யார் சார் படிச்சா? திராவிடம்னு ஒன்று ஒரு சொல் வர்றதுக்கு முன்னாடி, திராவிடம் முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி யார் படிச்சா? நீங்கள் கோயிலுக்கு போக முடியுமா? கோயில் உள்ள போக முடியுமா? கருவறையில் போக முடியுமா? அனைத்து சாதியினும் அர்ச்சகராகவும் கொண்டு வந்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தான். மகளிருக்கு ச சொத்தில் சம உரிமை சம உரிமை பங்கு யார் கொண்டு வந்தது? திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை மாதிரி என்ன ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஊக்குவிச்சது ஊக்குவிச்சது யார் சார்? அதுக்கு முன்னாடி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதெல்லாம் கொண்டு வந்தது, அதெல்லாம் வந்து அதெல்லாம் திராவிட முன் திராவிட முன்னேற்ற கழகன்ற ஒரு கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் எல்லாம் பூமாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சாதியினர், குறிப்பிட்ட சாதியினர் தான் நல்ல ஹையர் போஸ்ட்ல இருந்தாங்க. ஒரு சாமானியனும் அதை ரீச் பண்ண முடியுன்றதை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்ற கழகத்தால தான்.